நபிகளின் தியாகத்தை நினைவு கூறும் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாட்டம். வாணியம்பாடியில் இரவிலும் களை கட்டிய ஆடுகள் விற்பனை.
மெக்காவில் குவிந்த லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள். ஹஜ் பயணத்தின் இறுதி நாளில் நடந்த சாத்தான் சுவர் மீது கல் எறியும் நிகழ்வு.
பிரதமர் நரேந்திர மோடியின் சென்னை பயணம் ஒத்திவைப்பு. வரும் இருபதாம் தேதி வருகை தர இருந்த நிலையில் தள்ளி வைக்கப்பட்டதாக தமிழ்நாடு பாஜக அறிவிப்பு.
நீட் தேர்வை நியாயப்படுத்துவதை மத்திய அரசு நிறுத்திக் கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். குஜராத்தில் நீட் தேர்வறையில் பதில் சொல்லித்தர கோடிக்கணக்கில் பணம் பெற்ற செய்தியை சுட்டிக்காட்டி அறிக்கை.
அதிமுகவை தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தேமுதிகவும் அறிவிப்பு. ஆட்சியாளர்களின் அதிகாரத்தால் தேர்தல்கள் தவறாக நடத்தப்படுவதாக பிரேமலதா விஜயகாந்த் குற்றச்சாட்டு.
தேர்தலின் போது காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் அரசுக்கு உடந்தையாக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் விமர்சனம்.
அதிமுகவை ஒருங்கிணைக்க தனது என்ட்ரி தொடங்கிவிட்டதாக வி கே சசிகலா பேட்டி. தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்திக்க உள்ளதாக அறிவிப்பு.
எந்த ஆட்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு.
ஆதரவாளர்களுடன் வரும் வியாழக்கிழமை ஆலோசனை நடத்துகிறார் ஓ பன்னீர்செல்வம். அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முக்கிய முடிவெடுக்க வாய்ப்பு.
திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு போலியாக வெடிகுண்டு மிரட்டல். மது போதையில் மிரட்டல் விடுத்த நெல்லை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த நபர் கைது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மாவட்டங்களிலும் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த ஒரு மணி நேரத்தில் பார்க்கவிருக்கிறோம்.
சென்னை தொடங்கி குமரி வரை நடந்த முக்கிய செய்திகளை வழங்குகிறது இந்த எட்டு திக்கும் என்பது.
பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படும் நிலையில் நேற்றே பல இடங்களில் இஸ்லாமியர்கள் கொண்டாடினர். நாகர்கோவிலில் உள்ள இளங்கடை பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
சொர்க்கம் நரகம் இருக்கிறது.
நெல்லையில் நடந்த பக்ரீத் சிறப்பு தொழுகையில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று நபிகளின் தியாகத்தை நினைவு கூர்ந்தனர்.
பக்ரீத் பண்டிகையையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இரவிலும் ஆடு மாடுகள் விற்பனை களை கட்டியதால் சுமார் மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை நடைபெற்றது. பெரியபேட்டை பகுதியில் பாலாறு கிளை ஆற்றங்கரையில் நகராட்சி சார்பில் ஆடு மாடு விற்பனைக்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் ஆடு மாடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்தனர். ஒரு ஆட்டின் விலை குறைந்தபட்சம் ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் அதிகபட்சம் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் வரை விற்கப்பட்டது. இதேபோன்று ஒரு மாடு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் ஒரே நாளில் சுமார் மூன்று கோடி ரூபாய்க்கு வணிகம் நடைபெற்றதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
மதுரையில் பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் வேப்பமரம் சாய்ந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மதுரையில் நேற்று பகலில் வெயில் சுட்டெரித்த நிலையில் மாலையில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. நாராயணபுரம், தல்லாக்குளம், பெரியார் பேருந்து நிலையம், காளவாசல், பழங்கானத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. அப்போது சுப்பிரமணியபுரம் இரண்டாவது மெயின் ரோடு பகுதியில் பழமையான வேப்பமரம் சாய்ந்து சாலையில் விழுந்தது. இதனால் சாலையோரத்தில் உள்ள வீடுகளின் சுற்றுச்சுவர் சேதமடைந்தது. அத்துடன் சுப்பிரமணியபுரம், ஜெயந்திபுரம் இடையே கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவியது.
மாவட்டங்களில் நேற்றிரவு பலத்த மழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பட்டாபிராமபுரம், ஆற்காடு குப்பம், கேச்சி கண்டிகை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. திருத்தணி ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர்.
சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி, கானாடு காத்தான், பள்ளத்தூர், கோட்டையூர், குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை கொட்டியது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜா, ஆற்காடு, காவேரிப்பாக்கம், சோளிங்கர், அரக்கோணம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை நீடித்ததால் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியது. புதுக்கோட்டை நகர்ப்பகுதிகளில் இரண்டாவது நாளாக மழை பெய்தது. புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், கீழ ராஜவீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்தது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், வேடந்தாங்கல், படாலம், கருங்குழி உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மழை கொட்டியது.
நெல்லை ரயில் நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் கைது செய்யப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை மாலை நெல்லை ரயில் நிலையத்தில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசியில் மிரட்டல் வந்தது. இந்த தகவலை அடுத்து மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு பிரிவு போலீசார், நெல்லை மாநகர போலீசார், ரயில்வே காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து நெல்லை ரயில் நிலையம் முழுவதும் சோதனை நடத்தினர். ரயில் நிலையத்தில் எந்த பொருளும் சிக்காத நிலையில் போலியாக மிரட்டல் விடுத்த நபரை தொழில்நுட்ப உதவிகளுடன் காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். அதன்படி நெல்லை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான சிவபெருமாளை போலீசார் கைது செய்தனர்.